வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் இந்த மாந்தி தோஷத்தை பற்றி தெளிவான வீடியோக்கள் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போவுமே இந்த மாந்தி தோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் மாந்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தொழிலை விரிவாக செய்ய முடியாது. நீங்கள் 10 அடி தாண்டி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 20 அடி சரிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இந்த மாந்தி தோஷத்தால். இந்த மாந்தி தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அதை ஒரு சிலர் வந்து விளக்கமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாந்தி தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி செய்யாமல் இருப்பது, அந்த இறப்பு அன்னைக்கு கலந்து கொள்ளாமல் இருப்பதை மாந்தி தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய இரத்த வழி சொந்தங்களில் யாராவது ஒருத்தர் இறந்துருந்து அந்த இறப்புக்கு வந்து நீங்கள் போகாமல் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாந்தி தோஷத்தை கொடுக்கும். இது எப்படி பார்க்கறது அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துலையோ அல்லது லக்கணத்திலேயோ அல்லது ராசிலேயோ இந்த மாந்தி கிரகம் நின்றிருந்தால், அல்லது 7ஆம் அதிபதியுடன் சேர்ந்து மாந்தி 7ஆம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு திருமண காரியங்கள் தடைபடும். அல்லது 5ஆம் இடத்தில் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் தடைபடும். 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் தடைபடும். லக்கணத்தில் இருக்கும்போது அந்த லக்கணாதிபதியோட நிலை வந்து தடுமாறும். இந்த மாதிரி எல்லாம் இந்த மாந்தி தோஷத்தில் நம்ம தெளிவாக எடுத்து சொல்ல முடியும். இந்த மாந்தி தோஷத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லலாம், பிரேத சாபம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரேத சாபம்னா அந்த இறந்தவங்க வீட்டில் போய் மது அருந்தி விட்டு கலாட்டா பண்ணுறது. இதுவுமே வந்து மிக மிக தவறான செயல். யாராக இருந்தாலும் இந்த செயலை வந்து செய்யக்கூடாது. இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா அந்த இறந்தவரோட ஆத்மா வந்து பரிபூர்ணமாக மேலோகம் போய் அங்கே அந்த ஆத்மா வந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்கும், நம்மளுடைய குடும்பத்தாரை பார்க்கும். அப்போ யார் யார் அந்த ஆத்மா வந்து எடுக்க விடாமல், அந்த பிரேதத்தை எடுத்து நல்லடக்கம் செய்ய விடாமல் பிரச்சனைக்குரியவங்கள இருக்காங்களோ அவங்க வீட்டில் எல்லாமே இந்த மாந்தி தோஷத்துக்கு உண்டான விஷயங்கள் வந்து நடைபெறும்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த தோஷத்துலேருந்து விடுபடணும், அதுக்கு என்ன வழிகள், அது ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். இருந்தாலும் தெளிவு பண்ணுறதுக்காக மறுபடியும் கொடுக்குறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் குழந்தை பாக்கியம் தடைபெறும், திருமண தடைபெறும், தொழில் தடை ஏற்படும். அந்த லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம் வருது அப்படின்னா அந்த மேச லக்கணாதிபதி செவ்வாயாக இருந்துச்சுன்னா, செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று இருந்துச்சுன்னா அப்போ அந்த லக்கணாதிபதி நிலை வந்து மிக மிக ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும்.
இதுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எங்கே பிரேதங்கள் அடக்கம் செய்யப்படுகிறதோ அல்லது எங்கே ஒரு வீட்டில் மரணம் ஏற்பட்டிருக்கோ அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு அந்த பிரேதத்தை எடுத்து சென்று அடக்கம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் அல்லது அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொகையை ஒதுக்கி அல்லது அந்த நல்லடக்கம் செய்யக்கூடியவங்களை நம்மளும் கூட இருந்து அவங்களுக்கு உதவியாக இந்த மாந்தி தோஷத்துலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம உதவிகள் செஞ்சு வரும்போது கண்டிப்பாக 100க்கு 200% வந்து இந்த மாந்தி தோஷத்துலேருந்து நீங்கள் விடுபட முடியும். சரி, அதை நான் விடுபடுறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய இப்போ எனக்கு மாந்தி தோஷம் இருக்கிறதுனா என்னுடைய குழந்தை ஜாதகத்திலேயோ அல்லது என்னுடைய பேர குழந்தைகள் ஜாதகத்தையே பார்க்கும்போது அந்த மாந்தி தோஷத்துலேருந்து நம்ம விடுபட்டிருக்கலாம் அப்படின்றத வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த எளிய பரிகாரம் தான், இது பெரிய விஷயமே கிடையாது. அல்லது அனாதை பிணங்கள், அதாவது ரோட்டுகளில் அல்லது இறந்தவங்க நிறைய இருப்பாங்க அல்லது முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களாம் இறந்துட்டாங்கன்னா அவங்கள எடுத்து நல்லடக்கம் செய்வதற்கு ஒரு சில ட்ரஸ்ட்டுகள் அல்லது ஒரு சில உதவி மையங்கள்லாம் நிறைய இருக்குது. அவங்களோட சேர்ந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்ன்றதை சொல்ல முடியும். இதையும் தாண்டி அந்த உதவி நம்ம போய் பண்ண முடியாது கூட உதவி செய்கிறவங்களுக்கு ஹெல்ப்பு, நம்மளும் நானும் சேர்ந்துக்கிறேங்க, நானும் உங்களோட பயணம் பண்ணுறேன், நானும் உங்களுடைய ஏதாவதுனா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. அந்த தகவல் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் போய் உதவி செஞ்சு அந்த பாடி எடுத்து அந்த பிரேதத்தை கொண்டு போய் நல்லடக்கம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மாந்தி தோஷத்துலேருந்து விடுபடுவீங்க. அந்த விடுபட்டதை பின்னாடி நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயத்தையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ சமீபத்தில் இந்த மாந்தி தோஷத்தை பற்றி தெளிவான வீடியோக்கள் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போவுமே இந்த மாந்தி தோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் மாந்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தொழிலை விரிவாக செய்ய முடியாது. நீங்கள் 10 அடி தாண்டி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 20 அடி சறுக்கி வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இந்த மாந்தி தோஷத்தால். இந்த மாந்தி தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அதை ஒரு சிலர் வந்து விளக்கமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாந்தி தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி செய்யாமல் இருப்பது, அந்த இறப்பு அன்னைக்கு கலந்து கொள்ளாமல் இருப்பதை மாந்தி தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய இரத்த வழி சொந்தங்களில் யாராவது ஒருத்தர் இறந்திருந்து அந்த இறப்புக்கு வந்து நீங்கள் போகாமல் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாந்தி தோஷத்தை கொடுக்கும்.
இது எப்படி பார்க்கறது அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துலையோ அல்லது லக்கணத்திலேயோ அல்லது ராசிலேயோ இந்த மாந்தி கிரகம் நின்றிருந்தால், அல்லது 7ஆம் அதிபதியுடன் சேர்ந்து மாந்தி 7ஆம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு திருமண காரியங்கள் தடைபடும். அல்லது 5ஆம் இடத்தில் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் தடைபடும். 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் தடைபடும். லக்கணத்தில் இருக்கும்போது அந்த லக்கணாதிபதியோட நிலை வந்து தடுமாறும். இந்த மாதிரி எல்லாம் இந்த மாந்தி தோஷத்தில் நம்ம தெளிவாக எடுத்து சொல்ல முடியும். இந்த மாந்தி தோஷத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லலாம், பிரேத சாபம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரேத சாபம்னா அந்த இறந்தவங்க வீட்டில் போய் மது அருந்தி விட்டு கலாட்டா பண்ணுறது. இதுவுமே வந்து மிக மிக தவறான செயல். யாராக இருந்தாலும் இந்த செயலை வந்து செய்யக்கூடாது. இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா அந்த இறந்தவரோட ஆத்மா வந்து பரிபூர்ணமாக மேலோகம் போய் அங்கே அந்த ஆத்மா வந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்கும், நம்மளுடைய குடும்பத்தாரை பார்க்கும். அப்போ யார் யார் அந்த ஆத்மா வந்து எடுக்க விடாமல், அந்த பிரேதத்தை எடுத்து நல்லடக்கம் செய்ய விடாமல் பிரச்சனைக்குரியவங்களாக இருக்காங்களோ அவங்க வீட்டில் எல்லாமே இந்த மாந்தி தோஷத்துக்கு உண்டான விஷயங்கள் வந்து நடைபெறும்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த தோஷத்துலேருந்து விடுபடணும், அதுக்கு என்ன வழிகள்? அது ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம், இருந்தாலும் தெளிவு பண்ணுறதுக்காக மறுபடியும் கொடுக்குறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் குழந்தை பாக்கியம் தடைபெறும், திருமண தடைபெறும், தொழில் தடை ஏற்படும். அந்த லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம் வருது அப்படின்னா அந்த மேச லக்கணாதிபதி செவ்வாயாக இருந்துச்சுன்னா, செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று இருந்துச்சுன்னா அப்போ அந்த லக்கணாதிபதி நிலை வந்து மிக மிக ஒரு மோசமான சூழலை உருவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இதுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எங்கே பிரேதங்கள் அடக்கம் செய்யப்படுகிறதோ அல்லது எங்கே ஒரு வீட்டில் மரணம் ஏற்பட்டிருக்கோ அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு அந்த பிரேதத்தை எடுத்து சென்று அடக்கம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் அல்லது அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொகையை ஒதுக்கி அல்லது அந்த நல்லடக்கம் செய்யக்கூடியவங்களை நம்மளும் கூட இருந்து அவங்களுக்கு உதவியாக இந்த மாந்தி தோஷத்துலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம உதவிகள் செஞ்சு வரும்போது கண்டிப்பாக 100க்கு 200% வந்து இந்த மாந்தி தோஷத்துலேருந்து நீங்கள் விடுபட முடியும். சரி, அதை நான் விடுபடுறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய இப்போ எனக்கு மாந்தி தோசை இருக்கிறதுனா என்னுடைய குழந்தை ஜாதகத்திலேயோ அல்லது என்னுடைய பேர குழந்தைகள் ஜாதகத்தையே பார்க்கும்போது அந்த மாந்தி தோஷத்துலேருந்து நம்ம விடுபட்டிருக்கலாம் அப்படின்றத வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த எளிய பரிகாரம் தான், இது பெரிய விஷயமே கிடையாது. அல்லது அனாதை பிணங்கள், அதாவது ரோட்டுகளில் அல்லது இறந்தவங்க நிறைய இருப்பாங்க, அல்லது முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களாம் இறந்துட்டாங்கன்னா அவங்கள எடுத்து நல்லடக்கம் செய்வதற்கு ஒரு சில ட்ரஸ்ட்டுகள் அல்லது ஒரு சில உதவி மையங்கள்லாம் நிறைய இருக்குது. அவங்களோட சேர்ந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்ன்றதை சொல்ல முடியும்.
இதையும் தாண்டி அந்த உதவி நம்ம போய் பண்ண முடியாது கூட உதவி செய்கிறவங்களுக்கு ஹெல்ப்பு, நம்மளும் நானும் சேர்ந்துக்கிறேங்க, நானும் உங்களோட பயணம் பண்ணுறேன், நானும் உங்களுடைய ஏதாவதுனா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. அந்த தகவல் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் போய் உதவி செஞ்சு அந்த பாடி எடுத்து அந்த பிரேதத்தை கொண்டு போய் நல்லடக்கம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மாந்தி தோஷத்துலேருந்து விடுபடுவீங்க. அந்த விடுபட்டதை பின்னாடி நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயத்தையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரச்சனை ஜோதிடர் தேனிசுவா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.